மர விதை தட்டுக்கள் எனும் தொழில்நுட்பத்தை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கிறோம். நீங்கள் பார்ப்பது மர விதை தட்டுக்கள். இந்த தட்டுக்கள்ல நாங்கள் என்ன விதைச்சிருக்கோம்னா, மர விதையும் அதோட சேர்ந்த துணை செடிகள் அல்லது ஆங்கிலத்தில் கம்பானியன் பிளான்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய விதைகளையும் நாங்கள் இதில் விதைத்திருக்கிறோம். இப்போ seed பால்ஸ் என்று சொல்லக்கூடிய விதை பந்துகள் என்று சொல்லக்கூடிய ஒரு தொழில்நுட்பத்தை அனைவரும் விரும்பி உபயோகப்படுத்துகிறார்கள். இதில் இருக்கக்கூடிய ஒரு பின்னடைவு என்னவென்றால், அதில் மர விதையை மட்டும் வைத்திருப்போம். அந்த பந்துகளை நீங்கள் எரியும் பொழுது அந்த மர விதை முளைக்கிறதா இல்லையா, அது செடியாக வளர்ந்த பிறகு தாக்கு பிடித்து மரமாக அது வளர்கிறதா இல்லையா என்பதை நாம் பெரும்பாலும் பார்க்க முடிவதில்லை. என்றால் நாம் எரிந்து விட்டு வந்து விடுகிறோம். அதுல அந்த சிறிய விதை ஒரு இளம் செடியாக வளரும் பொழுது டைரக்டா சன்லைட் அடிக்கும் போது அதுல ஒரு ஸ்கார்ச்சிங் எஃபெக்ட் இருக்கும். அந்த டைரக்ட் சன்லைட்டை அதை தாங்கி வளரக்கூடிய ஒரு சூழல் அதற்கு அமையாததுனால முளைத்து வந்தாலும் அந்த நாற்று மரமாக வளர்கிறதா என்பது சந்தேகத்திற்குரியது. நாங்கள் இங்கே மர விதை தட்டு எனும் தொழில்நுட்பத்தை உருவாக்கி இருக்கிறோம். இப்போ நீங்க பார்க்குற இந்த மர விதை தட்டில் நாங்கள் மர விதை 3 அல்லது 4 மர விதைகள் வைப்போம். இந்த மீடியா என்று சொல்லக்கூடிய இந்த தட்டை எப்படி செய்கிறோம் என்றால், இதில் மண், வெர்மி கம்போஸ்ட், வேம் என்று சொல்லக்கூடிய ஆர்பஸ்குலர் மைக்ரோரைசே, அதுக்கப்புறம் உங்களுக்கு போன் மீல், பிறகு சாடஸ்ட் அல்லது மரத்தூள், அப்புறம் காயர் பித் என்று சொல்லக்கூடிய அனைத்து இதையும் ஆராய்ச்சியின் அடிப்படையில் ஒரு கலவையை ஏற்படுத்தி அதன் மூலமாக இந்த விதை தட்டுக்களை செய்கிறோம். அப்படி செய்வதனால் என்ன ஆகிறது என்றால், இந்த விதைக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைப்பதோடு இல்லாமல் நீரை எடுத்து வைத்துக்கொள்ளும் ஒரு தன்மையும், பொரோசிட்டி காற்று அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையும், வெயிட் கம்மியாக இருக்கிறதா பல்க் டென்சிட்டி கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையும் கிடைப்பதனால அந்த விதை முளைத்து வருவதற்காக அனைத்து ஒரு உகந்த சூழ்நிலையும் நாங்கள் இதில் உறுதி செய்கிறோம். இது மர விதை தட்டுக்கள். இதை நீங்கள் வைத்து நீர் ஊற்றினால் இதில் 150 மில்லி வரை தண்ணியை பிடித்து வைத்துக் கொள்ளும் ஒரு தன்மை இதற்கு இருக்கிறது. அதனால தினம் தினம் இதுக்கு தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. 4 நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா போதும். இதனால என்ன பிரயோஜனம்னா, மலை சரிவுகளில் அல்லது குட்டை ஓரங்களில், குளங்கள் ஓரங்களில் இதை கொண்டு போய் வைத்து நீர் தெளித்து விட்டு வந்து விட்டீர்களானால் 4 நாளில் மழை கிடைத்தது என்றால் அதுவே முளைத்து அதுவே வளர்ந்துவிடும். மர விதைகளுடன் துணை பயிர்களின் விதைகளையும் நாங்கள் வைப்பதனால் மர விதை முளைக்கும் முன்னரே இந்த துணை செடிகள் முளைத்துவிடும். இந்த துணை செடிகள் என்ன செய்யும் என்றால் ஒரு இதமான நிழலை இந்த மர விதைகளுக்கு கொடுக்கும். இப்போ நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம்னா, இது போல ஒரு விதைத்தட்டை உங்களுக்கு காட்டுறதுக்காக இந்த தொட்டியில வச்சிருக்கோம். இப்போ நீங்க பாக்குறது வந்து இந்த விதைத்தட்டு. இப்போ இதுல இருக்கக்கூடிய துணை செடிகள் என்று சொல்லக்கூடியது சணப்பை செடி. பார்ப்பீங்கன்னா இந்த செடிகள் எல்லாம் துணை செடி. இது வந்து ஓரளவுக்கு வெயில தாங்கி வளரக்கூடிய ஒரு தன்மையை மரச்செடிக்கு கொடுக்கும். இங்கே வளர்ந்திருக்கிறது மரச்செடி என்னவென்றால் இது வந்து புளிய மரத்தின் செடி. அப்போ நாங்கள் விதையா வச்சது இன்னைக்கு வந்து உங்களுக்கு செடியா வந்திருக்கு. 4 மாதங்கள் வரை இந்த துணை செடிகள் இந்த மரச்செடிகளுக்கு நிழலை கொடுக்கும். அப்படி கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா இது நல்லபடியாக வளர்ந்து வெளியே வரும். இப்போ இந்த துணை செடிகள் இல்லைவென்றால் பட்டம் பகல் உச்சி வெயில வந்து அதிகமான வெப்பமும் சூடும், அதிகமான வெப்பம் இருப்பதனால் இந்த செடிகள் வந்து வளர்ச்சி சிறிது பின்னடைவு ஏற்படும். அதை தவிர்ப்பதற்காக நாங்கள் இந்த துணை செடிகள் இதனுடன் வளர்வதற்காக கூட வைத்திருக்கிறோம். இப்போ இதனால என்ன ஆகும்னா ஒரு 4 மாதம் வரை இந்த மரத்திலிருந்து இந்த செடிகளிலிருந்து உங்களுக்கு அதுக்கு தேவையான நிழல் கிடைக்கும். பிறகு இது வந்து பெரிய மரமாகிவிடும், தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ளும். இப்போ இது வந்து உங்களுக்கு புளிய செடி, இது வந்து பூவரசு செடி, இது வந்து புங்க செடி, புங்க மரம். இப்ப இந்த மரச்செடிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த சணப்பை என்று சொல்வது இது வந்து 4 மாதத்திற்கு மட்டுமே வளரும். இதனோட நீர் தேவையும் இதனோட ஊட்டச்சத்து தேவையும் இந்த புளியஞ்செடிகளை விட வித்தியாசமானதாக இருக்கும். அதாவது ஒரே நியூட்ரியன்ஸ்க்கு இது ரெண்டுமே போட்டி போடாது. பாலித்தீன் பைகள் வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒரு பாலித்தீன் பை மக்குவதற்கு வந்து 400 வருடங்கள்ல இருந்து 1000 வருடங்கள் வரைக்கும் ஏற்படும். ஒரு மரத்தை வந்து நம்ம உருவாக்குவதற்கு ஒரு பாலித்தீன் பையை வந்து சூழ்நிலையை வந்து பாழ்படுத்தக்கூடிய பொல்யூஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு வேலையை நம்ம வந்து செய்துக்கிட்டே தான் வந்து நம்ம வந்து மரம் வளர்க்கிறோம். இப்போ அதை வந்து நம்ம வந்து தவிர்க்கணுங்கிறதுக்கும் இந்த விதைத்தட்டு தொழில்நுட்பம், அதாவது பாலித்தீன் பைகளால் ஏற்படக்கூடிய என்விரான்மெண்டல் பொல்யூஷனை தடுப்பதற்கும் இந்த விதைத்தட்டு தொழில்நுட்பம் கண்டிப்பாக உபயோகரமானதாக இருக்கும். இப்போ இந்த விதைத்தட்டு தேவைப்படுபவர்கள் விதை மையம், தமிழ்நாடு பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய விதை மையத்தை தொடர்பு கொள்ளலாம்.